வணக்கம் நண்பர்களே, அனைவருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா வணக்கம். மிக முக்கியமான ஒரு தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம் நண்பர்களே. அதிமுகவிலிருந்து ஜெயக்குமார் அதிரடி நீக்கமா? மிக முக்கியமான ஒரு தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம் நண்பர்களே. தென் சென்னை தொகுதியின் நாயகனாக தன்னை வர்ணித்து காட்டிக்கொண்டவர் ரீசன்ட் டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா அவரே ஒரு பேட்டியில ஓப்பனாக வந்து சொல்லியிருந்ததை நம்மளால வந்து பார்க்க முடிகிறது. அப்படி என்ன ப்ரோ அவர் ஓப்பனாக சொல்லியிருந்தாரு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, என் வாழ்க்கையிலே நான் செய்த முதல் தவறு பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி வைத்தது தான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் உறுதிப்பூர்வமாக வந்து பார்த்தீங்கன்னா கூறியிருக்கிறார். அடா பாவிங்களா, இதைத்தாண்டா நாங்கள் முன்னாடியே வந்து சொன்னோம், அப்பெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கேட்காம இப்போ போய் வந்து பார்த்தீங்கன்னா கேட்கிறீங்களே அப்படின்னு சொல்லக்கூடிய வகையிலே அனைத்து விதமான விஷயங்களும் வந்து பார்த்தீங்கன்னா மாற்றப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே நண்பர்களே, அதிமுகவிலிருந்து எந்த நேரத்திலும் ஜெயக்குமார் தன்னை வந்து பார்த்தீங்கன்னா விடுவித்துக் கொள்ளுவார் அப்படின்னு மாதிரி நியூஸஸ் வந்து ரீசன்ட் டைமில் வந்து பார்த்தீங்கன்னா ஓவராக வந்து ஸ்ப்ரெட் பண்ணப்பட்டிருக்கிறதையும் நம்மளால் வந்து பார்க்க முடிகிறது. அதற்கான வாய்ப்புகள் இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா தான் நிச்சயமாக வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. ஓப்பனாகவே சொல்லப்போனால் ஓரளவு தான் வந்து அதிமுக வழியாக இருக்கட்டும் அல்லது திமுக வழியாக இருக்கட்டும் பொறுமையாக வந்து இருப்பாங்க. ஓகேங்களா? ரொம்ப ஓவர் டிப்ரெஸ் பண்ணி எதனா கம்ப்ரெஸ் பண்ணி ஓவராக எதனா ஓவராக ஆடுற மாதிரி போச்சு அப்படின்னா நிச்சயமாக நிறைய மாற்றங்கள் அப்படின்றது வருமா வராதான்னு சொல்லிட்டு உங்களுக்கே வந்து தெரியும்னு நான் நினைக்கிறேன் நண்பர்களே. இந்த ஒரு சூழ்நிலையில தான் அதிமுகவிலிருந்து ஜெயக்குமார் அதிரடியாக நீக்கப்படுவதற்கான வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக வந்து இருக்குது. தன்னுடைய மகன் தென்சென்னை தொகுதியில் வந்து தோத்துட்டார் அப்படின்ற ஒரு கட்டம் வரும்பொழுது அவரே கூட கட்சியிலிருந்து விலகலாம், அதற்கான வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில விஷயங்கள் தரவுகள் என்பது பேசப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு வேலையில தான் அதிமுகவிலிருந்து ஜெயக்குமார் வந்து விடுவிக்கப்படுகிறாரா அல்லது நீக்கப்படுகிறாரா அப்படின்னு சொல்லிட்டு தகவல்கள் வெளியாகி இருக்கிறது நண்பர்களே. இந்த ஒரு சூழ்நிலையில தான் அதிமுகவிலிருந்து ஜெயக்குமார் ஒருவேளை வெளியேறுகின்ற ஒரு தருணம் வந்துச்சு அப்படின்னா அரசியல் ரீதியாக பல்வேறு விதமான மாற்றங்கள் என்பது ஏற்படக்கூடும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுகிறது நண்பர்களே. நம்முடைய தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் 100% அதிமுகவில் தொடர்ந்து வந்து நீடிக்கக்கூடிய நபராக ஜெயக்குமார் வந்து இருப்பாரா அல்லது இல்லாமல் போவாரா என்பதை அனைத்துமே வந்து பார்த்திங்கன்னா மற்றபடி காலமே வந்து பார்த்திங்கன்னா தீர்மானிக்கும் நண்பர்களே. ஏன்னா அவருடைய மகனுடைய வெற்றி என்பது அவருக்கு மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக வந்து பார்த்திங்கன்னா இருக்கலாம். அவங்கவுங்களுக்கு வந்தாதான் அவங்கவுங்களுக்கு அந்த வழிகள் என்பது புரியும். ஓகேங்களா? ஸோ மேபி அதனால் வந்து சில விதமான நடவடிக்கைகள் பாயலாம், எலெக்ஷனுக்கு அப்புறம் பாய்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் நண்பர்களே. இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க.